Venmurasu நூல் 1 முதற்கனல் பகுதி 7 தழல் நீளம். கங்கையின் கரையில் அக்னிபாதம் எனும் தன்னுடைய தவச்சாலையின் முன்பிருந்த ஆலமரத்தடியில் அமர்ந்து அக்னிவேசர் மாணவர்களுக்கு தனுர்வேதத்தின் கதையைச் சொன்னார். பிரஜாபதியான பிருகுவிற்கு அந்தர்தானன் என்றும் வாதி என்றும் இரு மைந்தர்கள் பிறந்தனர். கண்ணுக்கு தெரியாமல் பெருவெளியில் வாழும் ஆற்றலின் வடிவம் அந்தர்தானன். வெளியில் ஒரு முடிவிலா கூந்தல் பெருக்காக விரவி கிடந்த சிகண்டினி என்னும் துணைவியில் அவனுக்கு மின்னலாக மகனொருவன் உதித்தான். அந்த மைந்தன் ஹாவிர்தானனன் என்று அழைக்கப்பட்டான். விண்ணகத்தின் துகள்களெல்லாம் அவியாக உண்டு வளர்ந்தெழுந்த ஹாவிர்த்தானன பிரஜாபதி அக்னி குலத்தில் பிறந்தவளும் 12,000 கோடி யோஜனை நீளம் கொண்ட கதிராக விரிந்து பறந்தவளுமான தீஷணையையும் மணந்தான். விண்ணகப் பெருவெளியில் முளைத்தெழுந்த பொன்னிற தர்பை போல அவர்களில் பிராசீன பர்ஹீஸ் பிறந்தான். அவர்களுக்கு சுக்கிரன், கயன், கிருஷ்ணன், விரஜயன், அஜனன் என்னும் மேலும் 5 மைந்தர்கள் பிறந்தனர். அவர்கள் பிரம்மாவின் இச்சைப்படி வெளியை படைப்பால் நிறைத்தனர். பிராசீன பர்கீஸ் ஊழித் தொடக்கத்தில் பூமியெங்கும் பரவி கிடந்த நீலக்கடல் மேல் பொன் மேகம் போல பரவி கிடந்தான். சூரியன் கிழக்கே எழுந்ததும் பொன்னிறம் கொண்ட கடலில் இருந்து ஸ்வர்ணை எனும் தேவதை எழுந்து வந்ததை அவன் கண்டான். அவள் மேல் காதல் கொண்ட பிராசீன பர்கிஸ் பொலிவு பெற்றான். அவனுடைய ஒளி வெள்ளம் பொன் மழை கதிர்களாக ஸ்வர்ணையின் மேல் விரிந்தது. அக்கதிர்கள் ஸ்வர்ணையின் கருவில் 10 மைந்தர்கள் ஆயினர். அந்த 10 பேரும் பிரசேதஸ்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிராசீன பர்கீஸின் கதிர்கள் மண்ணில் பட்ட இடங்களில் இருந்து தர்பையும் நாணல்களும் மூங்கிலும் உருவாகி வந்தன. பிரஜாபதிகளான 10 பிரசேதஸ்களும் அவற்றைக் கொண்டு தங்களுக்குள் விளையாடிக் கொண்டனர். அவர்களின் கையில் இருந்தும் கருத்தில் இருந்தும் தனுர்வேதம் உருவாகியது. அவர்களில் இளைய பிரஜாபதியான பிரசேதஸ் ஒரு நாள் ஒரு மூங்கில் துளை வழியாக காற்றாக ஓடி விளையாடிக் கொண்டிருந்த போது அவன் அறியாமலேயே அவன் இளம் உதடுகளிலிருந்து தனுர்வேதம் பாடல்களாக ஒலித்தது. அருகே தவத்தில் அமர்ந்திருந்த வேத ரிஷியான பிரகஸ்பதி அதை கேட்டார். அவர் தன் கரையிலா நினைவாற்றலால் அதை உள்வாங்கி பதித்துக் கொண்டார். பின்பு அதை ஆதி மொழியில் 8 லட்சம் பாடல்களில் பிரவேசாஸ்திர பிரகாசம் எனும் பெரும் நூலாக இயற்றி தன் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவரது மாணவரான சுக்கிரர் அதை வேத மொழியில் 4 லட்சம் பாடல்களாக ஆக்கினார். அதை 5 உப வேதங்களில் ஒன்று என வியாசர் வகுத்தார். கிருஷ்ண யஜூர்வேதத்தின் அங்கமாக நிலைநிறுத்தினார். புல் நுனியால் பிரபஞ்சத்தை பிரம்மத்தையும் அறியும் கலையான தனுர்வேதம் காலப்போக்கில் மெல்ல மெல்ல சுருங்கி வெறும் வில்வித்தையாகியது. அதன் 5000 பாடல்கள் மட்டுமே இன்று எஞ்சியிருக்கின்றன. அதில் சாஸ்திர பகுதியை நான் என் தந்தை பரத்வாஜ முனிவரிடமிருந்து கற்றேன். அகத்திய முனிவரிடமிருந்து நிசஸ்திர பகுதியையும் கற்றேன். இந்த மண்ணுலகில் அறத்தை நிலைநாட்டுவதற்கு சொல் முதல் தேவை. சொல்லுக்கு துணையாக என்றும் இருப்பது வில். அது வாழ்க. ஓம் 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 என்று சீடர்கள் முழங்கினர். அவர் தன் முன் இருந்த இளம் மாணவர்களை நோக்கி புன்னகை புரிந்தார்.
இந்த புராணத்திலிருந்து 2 வினாக்களை கேட்கிறேன் என்றார். பிராசீன பர்கீஸின் கதிர்கள் ஸ்வர்ணையில் பிரசேதஸ்களாகினர், மண்ணில் தர்பையாயின. அப்படியென்றால் அவை பாதாளத்தில் எவையாக வளர்ந்தன? தேவருலகில் எப்படி முளைத்தன? மாணவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அக்னிவேசர், சொல்லத் தெரிந்தவர்கள் சொல்லலாம் என்றார். மான்தோளாடை அணிந்து பிராமணர்களுக்குரிய முறையில் தோல் முடிச்சை இடப்பக்கமாக போட்டிருந்த முன்சிகை கலைந்த இளைஞன் எழுந்து வணங்கி, ஆசிரியரை வணங்குகிறேன். பாதாள உலகின் நாகங்களின் செம்பொன்னிற நாக்குகளாக அவை மாறின. நாகங்களின் சரங்கள் நாக்குகளே. விண்ணுலகில் தேவர்களின் பொன்னிற தலைமயிராக அவை மாறின என்றார். அக்னிவேசர் புன்னகையுடன், குருவருள் உனக்கு என்றும் உண்டு துரோணா என்றார். அப்போது பாஞ்சாலத்தின் அரச ரதம் வருவதை ஒரு மாணவன் ஓடி வந்து அக்னிவேசரை பணிந்து அறிவித்தான். சோமகசேனர் நோயுற்றிருக்கிறார் என்றல்லவா அறிந்தேன் என்றபடி எழுந்த அக்னிவேசர் தன் முன் புலித்தோலாடையை வலமுடிச்சாக அணிந்து நீள்சிகையுடன் அமர்ந்திருந்த துருபதனாகிய எஞ்சசேனனிடம், இளவரசே, உனது அரசிடம் இருந்து ஏதேனும் செய்தி வந்ததா என்றார். எஞ்சசேனன் பதற்றத்துடன், இல்லை, நேற்று மாலை அங்கிருந்து என் சேவகன் வந்தான். சிறிய தந்தை நலமுடன் இருப்பதாகவே சொன்னான் என்றான். ரதம் வந்து நின்று அதிலிருந்து சாரணர் இறங்குவதை அக்னிவேசர் கண்டார். அவர் பின்னால் கனத்த கரிய உடலும் மார்பிலும் தோளிலும் விழுந்த நீண்ட முடியும் இடை சுற்றி மார்பை வளைத்த நீல பட்டாடையும் அணிந்த இளைஞன் இறங்குவதைக் கண்டு கூர்ந்து கவனித்தபடி நின்றார். அவர்கள் தவசாலையை வளைப்பில் இறங்கி நேராக அவரை நோக்கி வந்தனர். அவர்கள் தவச்சாலை வளைப்பில் இறங்கி நேராக அவரை நோக்கி வந்தனர். அருகே நெருங்கியதும் அந்த இளைஞனிடம் இருந்த வேறுபாட்டை அக்னிவேசர் புரிந்து கொண்டார். அவன் முளைகள் சிறு நொங்கு போல கனத்து உருண்டு நின்றன. கூந்தலிலை இரு முளைகள் நடுவே வழிந்தது. மீசையும் தாடியும் இணைந்து தேனீக்கூடு போல ஆகிவிட்டிருந்தன. மேற்கொண்டு அவனை பாராமல் இருக்கும் பொருட்டு அக்னிவேசர் பார்வையை திருப்பி தன் மாணவர்களை பார்த்தார். அவர்கள் கண்களில் எல்லாம் அருவருப்பும் ஏளனமும் தெரிந்தன. எஞ்சசேனன் கசப்புடன் தலைகுனிந்து கொண்டான். எஞ்சசேனா, உன் சிறிய தந்தையின் ஆயுதசாலை அதிபரல்லவா அது என்றார் அக்னிவேசர். ஆம் ஆசிரியரே, அவர் பெயர் சாரணர் என்றான் எஞ்சசேனன். உடன் வருபவன் யார்? எஞ்சசேனன் தலைகுனிந்து, சென்ற வாரம் அவன் என் சிறிய தந்தையை வந்து சந்தித்தான் என்று ஒற்றன் சொன்னான். அவனை பாஞ்சாலத்தின் இளவரசனாகவும் தனக்கு தம்பியாகவும் உத்தர பாஞ்சால மன்னர் அறிவித்திருக்கிறார். ஒருவன் அவனா அவளா என்றான். மற்ற மாணவர்கள் மெல்ல நகைத்தனர். ஏளனம் தேவையில்லை என்று அக்னிவேசர் உரத்த குரலில் சொன்னார். இளையவர்களே, படைப்பில் அழகு அழகற்றது, நல்லது கெட்டது, தேவையானது தேவையற்றது என்ற அனைத்து பிரிவினைகளும் நாம் செய்து கொள்வது என்று அறியுங்கள். அதை செய்யும் ஒவ்வொரு முறையும் பிரம்மனிடம் மன்னிப்பு கோருங்கள். அவற்றை பிரம்மனின் விதி என எண்ணிக்கொள்ளும் மூடன் அந்த ஒவ்வொரு எண்ணத்துக்கும் என்றோ பதில் சொல்ல கடமைப்பட்டவன். அவனை உத்தர பாஞ்சாலத்தின் மீட்பனாக சோமசேனன் நினைக்கிறார் என்று எஞ்சசேனன் சொன்னான். என்னை என் தந்தை தங்கள் குருகுலத்துக்கு அனுப்பியதுமே அவர் அச்சம் கொண்டிருந்தார். இப்போது என்னை தடுக்கும் ஆற்றலென அவனை நினைத்து அனுப்பியிருக்கிறார் என்றான்.
அக்னிவேசர், அவனை ஏன் இங்கே என்னிடம் அனுப்பியிருக்கிறார் உன் சிறிய தந்தை என்றார். எஞ்சசேனன் பேசாமல் நின்றான். அருகே வந்த சாரணர் வணங்கி, பரத்வாஜின் குருகுலத் தோன்றலும் தனுர்வேத நாதரும் ஆகிய அக்னிவேச முனிவரை வணங்குகிறேன் என்றார். இவர் எங்கள் இளவரசர் சிகண்டி என்று அழைக்கப்படுகிறார். உத்தர பாஞ்சாலத்தின் அனைத்து அரச தகுதிகளும் இவருக்கு எங்கள் மன்னரால் அளிக்கப்பட்டுள்ளன. தலை வணங்கிய சிகண்டி ஆசிரியருக்கு வணக்கம் என்றான். அக்னிவேசர் சிகண்டியை கூர்ந்து சில கணங்கள் நோக்கி, உன் பெயரையும் உடையையும் தவறாக அணிந்திருக்கிறாய் என நினைக்கிறேன் என்றார். மேலும் நான் உன் ஆசிரியனும் அல்ல. சிகண்டி, நான் எப்படி இருக்க வேண்டும் என நானே முடிவெடுத்தேன் என்றான். அக்னிவேசர் அவனை சில கணங்கள் பார்த்து கொண்டிருந்தார். அவனை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் தேவை என்ன என்றார். நான் உங்கள் மாணவனாக ஆக வேண்டும். தனுர் வேதத்தை கற்றுத் தெளிய வேண்டும். இங்கே நான் ஆண்களாக பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் மட்டுமே வில்வித்தை கற்றுத் தருகிறேன் என்றார் அக்னிவேசர். அவ்விரு வர்ணத்தவர் மட்டுமே முறைப்படி குருமுகத்தில் இருந்து ஆயுத வித்தை கற்க முடியும் என்பது நூல் விதியாகும். வைசியர் தேவை என்றால் வில்வித்தை கற்ற சத்திரியனை தனக்கு காவலாக வைத்துக் கொள்ளலாம். சூத்திரர்கள் உயிராபத்து நேரவிருக்கையில் மட்டும் ஆயுதங்களை கையில் எடுக்கலாம் என்று சுக்கிர ஸ்மிருதி வகுத்துள்ளது. அறிதலை மறுக்கும் உரிமை எவருக்கும் இல்லை என்றான் சிகண்டி. ஆம், அது உண்மை. ஆனால் நதி தடைகளால் தான் பாசனத்துக்கு வருகிறது. தடைகள் மூலமே சமூகமும் உருவாக்கப்படுகிறது. தடைகளை விதிக்காத சமூகம் என ஏதும் இப்புவியில் இல்லை. தடைகளின் விதங்கள் மாறலாம், விதிகள் மாறுபடலாம், அவ்வளவுதான். தடைகளை மீறுதலே குற்றம் என சமூகத்தால் கருதப்படுகிறது. குற்றங்களை தண்டிக்கும் அதிகாரத்தையே அரசு என்கின்றன நூல்கள் என்றார் அக்னிவேசர். அறிவை ஏன் தடுக்க வேண்டும் என்று சிகண்டி சினத்துடன் கேட்டான். ஏனென்றால் அறிவு என்பது அதிகாரம். அதிகாரம் பொறுப்புகளுடன் பிணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். எப்பொறுப்பை எவன் வகிக்கிறானோ அப்பொறுப்புக்குரிய அறிவு மட்டுமே அவனுக்கு அளிக்கப்பட வேண்டும். பொறுப்புடன் இணையாத அதிகாரம் அழிவை உருவாக்கும். ஆகவே சமூகத்தை உருவாக்கும் முறையாக உருவாகி வந்துள்ளது என்றார் அக்னிவேசர். சிகண்டி சினத்துடன் தலையை அசைத்தபடி ஏதோ சொல்ல வந்தான். நீ அறிவுடையவன் என்று காண்கிறேன். இந்த வினாவுக்கு பதில் சொல். ஓர் அடர் கானகத்தில் 5 திருடர்கள் பயணி ஒருவனை தாக்கி அவன் பொருளை திருடி அவன் மனைவியையும் குழந்தையும் கவர்ந்து செல்ல முயல்கிறார்கள். அப்போது அவ்வழியாக ஒருவர் பின் ஒருவராக ஒரு சூத்திரனும் வைசியனும் சத்திரியனும் பிராமணும் வருகிறார்கள். அக்கொடுமையை கண்ணால் கண்ட பின்னரும் ஐவரை தனியாக எதிர்க்க முடியாது என எண்ணி அஞ்சி அவர்கள் நால்வருமே உயிர் தப்பி ஓடிவிட்டனர். சுக்கிர ஸ்மிருதியின்படி அந்நால்வருக்கும் மன்னன் அளிக்க வேண்டிய தண்டனை என்ன? சிகண்டி பேசாமல் பார்த்து நின்றான். சூத்திரனை ஒரு நாள் அரசுக்கோ குலத்துக்கோ கொடை உழைப்புக்கு விதிக்க வேண்டும், அவ்வளவுதான். ஏனென்றால் வீரம் அவன் கடமையும் இயல்பும் அல்ல. வைசியனுடைய சொத்தில் 1/4 பங்கை அரசுக்கோ குலத்துக்கோ பறிமுதல் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவன் தேடிய செல்வம் அறமுடையதாக இருக்க வாய்ப்பில்லை. அவன் நால்வரையும் எதிர்த்திருக்க வேண்டும். தன் சொத்துக்கள் அனைத்தையும் அத்திருடர்களுக்கு அளிப்பதாகச் சொல்லி மன்றாடியிருக்க வேண்டும் என்றார்.
சிகண்டியே, சுக்கிர சுமிர்தியின்படி அப்பிராமணன் அங்கே சென்று அவர்களை தர்பையை கையில் பற்றியபடி தீச்சொல் இட்டிருக்க வேண்டும். அவன் நெறி மீறாதவன் என்றால் அச்சொல் எரியாகியிருக்கும். அது நிகழாமையால் அவனை ஒரு வருடம் வேள்வி விலக்குக்கு தண்டிக்க வேண்டும். அவன் தன் நெறிகளில் நிற்கிறானா என அவன் ஆசிரியன் கண்காணித்துச் சொன்ன பின்னரே விலக்கு நீக்கிக் கொள்ளப்பட வேண்டும். ஆனால் சத்திரியனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அதுவே பாரத வருஷத்தின் அனைத்து நாடுகளிலும் இன்றும் கடைபிடிக்கப்படுகிறது. அக்னிவேசர் சொன்னார், அந்த சத்திரியன் அங்கேயே போரிட்டு மடிந்திருக்க வேண்டும். கையில் ஆயுதம் இல்லாவிட்டால் கற்களாலும் கைகளாலும் போரிட்டிருக்க வேண்டும். அநீதியின் முன் போரிட்டு உயிர் விடாதிருந்த பெருங்குற்றத்திற்காக அவனையும் அவனுடைய மொத்த குலத்தையும் அந்நாட்டு மன்னன் கொன்றுவிட வேண்டும். அக்குலத்தில் ஒருவன் அறம் பிழைகிறான் என்றால் அது அக்குலத்தில் குருதியில் இருக்கும் குணமே ஆகும். அதை வாழ விடலாகாது. அக்குலத்தின் குருதியிலிருந்து பிரிதொரு குழந்தை மண்ணுக்கு வரக்கூடாது. திகைத்து நின்ற சிகண்டியை நோக்கி அக்னிவேசர், அந்த பொறுப்பு உனக்கு தேசத்தாலும் சமூகத்தாலும் மரபாலும் அளிக்கப்படாத போது ஆயுத வித்தையை நீ கற்பது பொறுப்பற்ற அதிகாரம் என்றே பொருள். எந்த நெறிநூலுக்கும் நீ கட்டுப்பட்டவன் அல்ல. நீ ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல. உன் கைவில் இச்சமூகத்துக்கோ தேசத்துக்கோ காவல் அல்ல. நீ மொத்த மனிதர்களுக்கும் எதிர்த்தரப்பாக கூட இருக்கலாம். உனக்கு கற்றுக் கொடுக்கப்படும் வித்தையால் நாளை நாடும் குடிகளும் தொல்லைப்படலாம். ஆகவே தான் உனக்கு தனுர் வித்தை மறுக்கப்பட்டுள்ளது. விலகிச் செல் என்றார். கண்கள் சற்றே விரிய உருமலின் ஒளியில் சிகண்டி சொன்னான், என் அன்னையின் சொல்லன்றி எனக்கு எக்கடமையும் இல்லை. அப்படியென்றால் பாரத வருஷத்தில் எந்த குருகுலத்திலும் உனக்கு கல்வி கிடையாது என்றார் அக்னிவேசர். என்னை நீங்கள் ஏற்க வேண்டும் அல்லது கொல்ல வேண்டும், சிகண்டி சொன்னான். அதற்கு நான் மறுத்தால் என்றார் அக்னிவேசர். அரைக்கூவும் எதிரியை எதிர்கொண்டே ஆக வேண்டியவன் சத்திரியன். எடுங்கள் உங்கள் வில்லை என்றான் சிகண்டி. நாணேற்றிய வில்லை தூக்கி சுண்டியபடி இங்கே இப்போதே முடிவு செய்வோம். அக்னிவேசர் வியப்புடன், என்னிடம் போர் புரிய வருகிறாயா என்றார். என்னுடன் போர் புரிய இன்று பாரதத்தில் மூவரே உள்ளனர். பரத்வாஜரும் பரசுராமரும் பீஷ்மருமன்றி எவரும் என் முன் அரைக்கணம் கூட நிற்க முடியாது என்றார். ஆம், அறிவேன். ஆனால் உங்களிடம் இருந்து கற்கவில்லை என்றால் உங்கள் கைகளால் மடிவேன் என்றான் சிகண்டி. அக்னிவேசர் கை நீட்ட ஒரு மாணவன் வில்லை அவரிடம் அளித்தான். அம்பார துணியை தோளில் மாட்டிய மறுகணம் மெல்லிய பறவை சிறகடித்து எழுந்து அமர்வது போல அக்னிவேசர் பின்வாங்கி கால் நீட்டி மடிந்தார். நடனம் போல மெல்லிய கரம் பின்னால் பறந்து வில்லின் நாணை பூங்கொடி போல வளைத்தது. நாண் ஏற்றியதை வில் விடுபட்டதை எவரும் காணவில்லை. ஆடித்துண்டில் இருந்து ஒளிக்கதிர் எழுவது போல அவரிடமிருந்து கிளம்பிய அம்பு சிகண்டியின் சிகையை வெட்டி வீசியது. உரக்க உருமியபடி நாணொலி விம்ப சிகண்டி திரும்ப அம்புகளால் அவரை தாக்கினான். அவனுடைய கனத்த கால்களில் அப்பகுதியின் புற்களும் வேர்களும் சிதைந்தன. கூழாங்கற்கள் சிதறி பறந்தன. ஆனால் அக்னிவேசர் நின்ற இடத்தில் அவர் சென்ற பின் புற்கள் தென்றல் பட்டு மடிந்தவை போல மெல்ல நிமிர்ந்தன. அவரது அம்புகள் அவன் ஆடையை கிழித்து வீசின. அவன் தோளிலும் தொடையிலும் பாய்ந்திறங்கி இறகு நடுங்கி நின்றன. ஆனால் அவன் சற்றும் திரும்பவில்லை. அவன் அம்புகள் அக்னிவேசரை உரசிச் சென்றன. அவருக்கு சுற்றும் மண்ணில் பதிந்து நின்றன. ஒரு அம்பு அவரது புஜத்தை கீறிச் சென்றது. போதும், போய்விடு, நான் உன்னை கொல்ல விரும்பவில்லை என்றார் அக்னிவேசர். இந்த போரில் இரு முடிவுகள் தான் என்றபடி மூர்க்கமாக முன்னால் பாய்ந்தான் சிகண்டி. அவன் அம்புகள் பட்டு அருகில் நின்ற மரங்களின் கிளைகள் வெட்டப்பட்டு விழுந்தன. பாறை ஒன்றை அறைந்த அம்பு நெருப்பெழ ஒலித்து உதிர்ந்தது. உருமியபடி அவன் மேலும் மேலும் என முன்னால் பாய்ந்தான். அவன் மார்பை கீறிய அம்பு அவனை நிலத்தில் வீழ்த்தியது. அக்கணமே மேலும் மூர்க்கத்துடன் கூவியபடி நிலத்தை கையால் அறைந்து அவன் எழுந்தான். அவன் வில்லை அக்னிவேசர் ஒடித்தார். அவன் கையில் வெறும் அம்புடன் அவரை நோக்கி பாய்ந்து வந்தான். அக்னிவேசர் தன் பிறையம்பை எடுத்து அவன் தலையை துண்டிப்பதற்காக எய்தார். அது நாண் விட்டெழுந்த அக்கணத்தில் மேலே நின்ற மரத்திலிருந்து உதிர்ந்த காய் அதில் பட்டு அதை திசை மாறச் செய்தது. தன் கழுத்தை மின்னலென கடந்து சென்ற அந்த அம்பை கண்டு முகத்தில் சிறு சலனம் கூட இல்லாமல் அம்பை அவரை நோக்கி வீசினான் சிகண்டி. அக்னிவேசர் கையை தூக்கியபடி நின்றார். நில், நீ இப்பாரத வருஷத்தின் மாபெரும் வீரர்களில் ஒருவனாகப் போகிறவன் என்றார். அத்துடன் உன்னை மகத்தான ஆசி ஒன்று காத்து நிற்கிறது. அது என் அன்னையின் ஆசி. நான் அவள் ஆணைக்காகவே வாழ்கிறேன் என்றான் சிகண்டி. அக்னிவேசர் அவனை கூர்ந்து நோக்கி, உனக்கு அனைத்து ஆசிகளும் அளிக்கிறேன். உனக்கு என் தனுர் வித்தையை கற்பிக்கிறேன். ஆனால் எனக்கு நீ 3 உறுதிகளை அளிக்க வேண்டும் என்றார். சிகண்டி, நான் எந்த உறுதியும் அளிக்க முடியாது. தங்களுக்கு மட்டுமல்ல, மண்ணில் எவருக்கும் நான் எச்சொல்லையும் கொடுக்க மாட்டேன். நான் ஒற்றை இலக்கை மட்டுமே கொண்டவன் என்றான். அக்னிவேசர் தாடியை நீவியபடி மேலும் கூர்மையடைந்த கண்களுடன், சரி, முறைப்படி நான் உன்னிடம் குருதட்சணை கோர முடியும் என்றார். சிகண்டி, அதையும் நான் அளிக்க முடியாது. என் 7 பிறவிகளும் என் அன்னைக்குரியவை என்றான். அக்னிவேசர் உன் அன்னை என்று சொல்ல வந்த கணமே அனைத்தையும் புரிந்து கொண்டார். நடுங்கியபடி தன் இரு கரங்களையும் விரித்தார். குழந்தை, என் அருகே வா, என்னுடன் சேர்ந்து நில் என்றார். சிகண்டி அருகே வந்ததும் அவனை தன் மார்புடன் அணைத்துக் கொண்டார். ரஜோகுணத்தை ஆள்பவன் சத்திரியன். நீ ஒவ்வொரு அணுவிலும் சத்திரியன். என் வித்தையெல்லாம் உன்னுடையது என்று அவன் தலையில் கையை வைத்தார். கண்கள் கலங்க நடுங்கும் கையுடன் அக்னிவேசர் சொன்னார். பிறரை வாழ்த்துவது போல செல்வம், போகம், மைந்தர், அரசு, புகழ், ஞானம், முத்தி எதையும் நீ அடையும்படி நான் வாழ்த்த முடியாது என்பதை நான் அறிவேன் மகனே. உன் அன்னையின் பொருட்டு காலகால மடிப்புகள் தோறும் அவமதிப்பையும் வெறுப்பையும் பழியையும் மட்டுமே பெறுபவனாக வந்து நிற்கிறாய். மானுடனுக்கு பிரம்மம் இட்ட தளைகள் அனைத்தையும் கடந்தவன் நீ. கர்மத்தை யோகமாக கொண்ட ஞானியை தெய்வங்கள் அறியும். எளியவனாகிய இந்த ஆசிரியன் யுக புருஷனாகிய உன் முன் பணிந்து உன்னை வாழ்த்துகிறேன் மகனே, நீ வெல்க என்றார்.